இந்த மாதிரி நிகழ்வுகள் நான் பலமுறை சொல்லியிருக்கேன் ஒரு சமூகத்தினுடைய சிந்தனை என்பது வந்து சமூகத்தின் விளைச்சல் தான் இப்போ அந்த குற்றச்செயலை செய்தவர்கள் மட்டும் குற்றவாளிகள் இல்லை இப்போ உதாரணமாக உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் ஒசூர் நீதிமன்றம் அந்த கிருஷ்ணகிரி அந்த நீதிமன்ற வாசலில் ஒரு வழக்கறிஞரை வெட்டுறாங்க வெட்டியவர் மட்டும் குற்றவாளியாக சுற்றி அத்தனை நின்று வேடிக்கை பார்த்த எல்லாரும் குற்றவாளியா அவங்களும் குற்றவாளி தானே ஒரு அஞ்சு பேர் பத்து பேர் சேர்ந்து மொத்தமாக போயிருந்தால் கூட அவர் ஓடி இருப்பார் ஒரு எடுத்து தெரிஞ்சால் கூட அவர் அந்த இடத்த விட்டு அப்புறப்படுத்திருக்கலாம் அப்போ எதுவுமே செய்யாமல் வேடிக்கை பார்த்த ஒவ்வொருவரும் குற்றவாளி தானே அப்படி தான் பார்க்கணும் அவர் மட்டும் கொலை முயற்சி செஞ்சவர் கொலையாளின்னு பார்க்கக்கூடாது அந்த மாதிரி இருக்குது சம்பவம் இப்போ இந்த குற்றச்செயலில் ஈடுபட்டவரெல்லாம் நீங்கள் சொல்லிச்சு பார்த்தீங்கன்னா நிறைந்த போதையில் இருந்துருப்பாங்க இப்போ அந்த விரும்பிய பெண்ணை திருமணம் பண்ணி தரலன்னு போய் ஆசிரியை கொலை பண்ணியிருக்காரு அவர் சராசரி மனநிலையில் இருந்திருப்பார் நீங்கள் நினைக்கிறீங்களா அப்போ இந்த மாதிரி சமூகமே குற்ற பண்ணோம் அதை சரி பண்ண ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும் அதை விட்டுட்டு அவரை மட்டுமே ஒரு குற்றவாளி குற்றவாளின் குற்றங்கள் நிகழ்வதற்கான காரணங்களை கண்டுபிடிச்சா அதை களைய முயற்சி பண்ணாம இருந்தா அந்த நிறைய குற்றவாளிகள் பிரசவமாகிட்டு தான் இருப்பாங்க அப்படிதான் பார்த்தேன் நேற்று மட்டும் எத்தனை அங்கே ஆசிரியரை கூட பண்ணுறாங்க இங்கே வழக்கறிஞரை வெட்டுறாங்க இன்னொன்று என்னது யாருக்குமே பாதுகாப்பற்ற ஒரு சூழல் ஆனாலும் நீங்க கேக்குறீங்க ஒரு முறை சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு சட்டம் ஒழுங்கு எப்படி ஒவ்வொரு நாளும் அது இந்த நிகழ்வுகளை எடுத்துக்காட்டு நான் ஏன் சந்திச்சேன் எத்தனை நேரம் எவ்வளோ நேரம் சந்திச்சாலும் நீங்க போட்டீங்க நீங்களா உன்னை போடுறீங்க வேற இதானி வந்துச்சா ரெண்டு பேரும் என்ன பேசுவோம் அரசியல் உரித்து பேசுவோம் பேசியிருக்கோம்ல அதுதான் செய்தி அதை எல்லாம் என்ன பேசணும்னு எல்லாத்தையும் சொன்னா நீங்க நாங்க உங்க ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு முன்னாடியே பேசிட்டு இருந்துருக்கலாமே தனியாக சொல்லுங்க வேற அதானி அதானி அமெரிக்கா போட்ட சட்ட அப்படி அதானியோட கூட்டு வச்சு இவங்களுக்கு ஒரு அழைப்பானை அனுப்புனா இருக்கும் இவங்க தானே பேசுகிறாங்க இவங்க எந்த அதானி எதிர்கட்சியாக இருக்கும்போது அதானியை பேசினதை நீங்கள் பார்த்தீங்க அதானியோட இவங்க எல்லாருக்கும் தொடர்பு இருக்குது அவரோட சேர்ந்து எத்தனை இப்போ இந்த சூரிய ஒளிகள் மின்பொங்க அமைக்கிறதெல்லாம் அவர் அவரு அவரு இதில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணுறாங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா

ஏழை எளிய மக்களுக்கு எப்படி விநியோகம் பண்ணுது அவங்களுடைய நலனை எப்படி சிந்திக்குது அரசு செயல்படுதுன்னு பாருங்க சிந்திச்சா யாராவது அரிசி சுமந்து வந்த சாக்கு அவ்வளவு ஓட்டையா இருக்கு ஆட்சி ஓட்டையா இருக்கு அரிசி ஓட்டையா இருக்கு அள்ளி வித்து தின்னாச்சு அது எதுக்கு ரேஷன் கடை வரை கொண்டு போய் விக்கிறீங்க இங்கே வித்துட்டு போயிட வேண்டியதானே எப்படிப்பட்ட முறைன்னு பாருங்க எதிர்கட்சியா இருக்கும்போது அதானிய குறை சொன்னாங்க சரி அதான் நீ தமிழ்நாட்டுக்கு வந்தார்ல உங்களெல்லாம் கேட்குறேன் யாரை சந்திச்சாருன்னு சொல்லு இந்தியாவின் மிக உயர்ந்த தொழிலதிபர் ஒரு பணக்காரர் உலக பணக்காரர் வரிசையில் இருக்கிற ஒருவர் தமிழ்நாட்டுக்கு வந்தாரு யாரை சந்திச்சார் ஏன் நீங்க எல்லாம் அதுக்கு அந்த செய்தியை போடவே இல்லை யாரை சந்திச்சாரு என்ன பேசுனாங்க எதுவுமே இல்லையே ஒரு மர்ம குகை மாதிரி வந்துட்டு போயிட்டு ரஜினிகாந்த சந்திச்சது நாங்க ரெண்டு பேரும் சங்கினா அந்த ஐயா ரஜினிகாந்த் அடிக்கடி எல்லா நிகழ்ச்சியிலையும் கூப்பிட்டு பட்டத்தில் உட்கார வச்சிருக்கேன் அங்கியா இதெல்லாம் ஒரு கேள்வி யார்கிட்ட கேக்குறதுன்னு இருக்குல்ல என்ிட்ட கேட்டான் அப்படி கேள்வி கேட்பேன்ல நான் அவரை சந்திச்சது நாங்க ரெண்டு சங்கி ஆயிட்டோம்னா ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் அவரை கூப்பிட்டு கூப்பிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறீங்களே நீங்கியா சரி மாடாக்குறீங்களா வடகிழக்கு பருமழை நல்லா பல அளவுக்கு வந்து விவசாயி வந்து நெல் விதைப்பு பண்ணி ஜீவன் சம்பான்னு சொல்லிட்டு ஒரு ரகம் நம்ம பாரம்பரிய அதனுடைய நெல் வந்து தன்மை இல்லை ஆனால் மாநிலத்தில் நம்ம தோட்டத்துறை வேளாண்மை துறை சார் தான் விவசாயிகளுக்கு விநியோகம் பண்ணாங்க அது வந்து முளைப்பு தன்மை இல்லை விவசாயிங்க போயிட்டு அதை முறையாதாங்க நாங்கள் இனிமேட்டு அதை கவர்மெண்ட்டுக்கு ஸ்டேட்டுக்கு ஏற்பட்டு போயிட்டு திரும்ப சொல்றோம் அதனால விவசாயிகளுக்கு பெரிய பாதிப்பு தான் அந்த நாட்டு நாள் பண்ணையாமல் அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாயிக்கு பாதிப்பு அதனால எங்களுக்கு என்ன பாதிப்பு விவசாய ஆட்சியில் இருக்கு எங்களுக்கு என்ன பாதிப்பு எங்களுக்கு நீங்கள் மண்ணல்ல முடியல மழை பெஞ்சு வெள்ளமா போச்சுன்னா பாதிப்பு எங்களுக்கு அதெல்லாம் பாதிப்பு இதில் என்ன பாதிப்பு இருக்கு எங்களுக்கு விவசாயிகளுக்கு உங்களை மாதிரியான நான் என்ன செய்யணும் நான் நான் என்ன போராடுறேன் பேசுகிறேன் தினம் தினம்தான் பேசிட்டு இருக்கிறேன் அதில் அக்கறை கொண்டவர்கள் வேளாண்குடி மக்களினுடைய நல்வாழ்ப்பு விதை இருக்கா இந்தியாவில் விதை இருக்கா விதை இருக்கா நம்ம பாரம்பரிய விதைகள் கத்திரிக்காய் வெண்டைக்காய் சுரக்காய் பூசணிக்காய் விதை வச்சிருக்கீங்களா நெல் விதைகள் வச்சுருக்கீங்களா சின் சின்சாண்டோ மான் சாண்டை நிறுவனத்துக்கிட்ட வித்துட்டீங்க இப்போ போயிட்டு வண்ட விதைனா அவன் ஒரு தடவை தக்காளி வாங்கி விதைச்சிங்கன்னா முளைக்கும் காய்க்கும் அதுக்குள்ளே விதை இருக்கும் எடுத்து போட்டால் மறுபடி முளைக்குமா முளைக்காது மறுபடியும் விதைக்கு அவன்கிட்ட தான் போகணும் அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலுக்கு நீங்கள் தள்ளிட்டீங்க இப்போ விதை அண்ணன் முளைக்கிற இல்லை முளைக்கலைன்னா நான் என்ன செய்ய முடியும் ஒரு தடவை கொடு நான் விதை பண்ணை வச்சு விதைகளை இருக்கேன் எங்கள் ஐயா நெல் ஜெயராமெல்லாம் ஐநூறுக்கு மேற்பட்ட நெல் விதைகளை சேமித்து வச்சுருக்கிறாரு அதை பெருக்கித்தாரே நீ நல்லபடியாக விதைச்சி விதையு இப்போ என்னட்டா நான் கையிட்டின்னு சொல்கிற அளவுக்கு இருக்கு கை நீட்டி கட்டளை இட்டு அதை சரி செய்யற நிலைமைக்கு என்னை ஆக்கு அப்புறம் பேசுகிற எங்கள் தலைவன் பிரபாகரன் சொல்லுவோம் பக்கத்தில் யாராவது உட்கார்ந்துருப்பாங்களான்னு பாருங்க சரியா எங்கள் தலைவர் பிரபாகரன் சொன்னது போலன்னு சொல்லுவோம் உட்கார்ந்துருப்பாங்களான்னு பாருங்க இது வந்து நாங்கள் தான் அனுப்பி வைக்கிறோம் நாங்கள் தான் எல்லோரையும் மரியாதையாக போய் அனுப்பிச்சு எல்லாரையும் போய் அனுப்பி வைக்கிறோம் அவங்க வெவ்வேறு இயக்கங்களில் போய் சேர்ந்து எங்களுக்காக உழவு பார்க்குறதுக்கு அனுப்பி வைக்கிறோம் எங்களுடைய ஸ்லீப்பர்ஸ் எல்லாம் அனுப்பி வைக்கிறோம் சரி நன்றி